எங்களுக்கு தான் கூட்டம் வரும்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு அந்த மாதிரி சின்ன இடத்துல எங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க? நீங்கள் கரூரில் முப்பெரு விழா நடத்துனீங்கல்ல, அவ்வளோ கூட்டம் சேர்ந்துச்சுல்ல, பெரிய இடமா இருந்துச்சுல்ல, அதே போல் பெரிய இடத்தை ஏன் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்குறாங்க. கூட்டம் யார் நடத்துகிறாங்களோ அவங்க தான் அனுமதி கேட்கணும். எங்களுக்கு இந்த இடத்துல கூட்டம் நடத்திக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னா அவங்க தான் கேட்கணும். அவங்க கேட்காத இடத்த சொல்லி அங்கே போய் கூட்டம் நடத்து அப்படின்னு அரசு சொல்ல முடியாது. அது அரசோட வேலை கிடையாது. இந்த அடிப்படையான விஷயம் கூட தெரியாமல் எதையோ பேசுகிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே போய், ஏங்க நாங்கள் தப்பாக கூட அனுமதி கேட்டு போகிறோம், நாங்கள் 10,000 பேர் வருவோம் அப்படின்னு நினச்சி அனுமதி கேட்போம், எங்களுக்கு 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் வருவாங்க, அதையெல்லாம் கெஸ் பண்ணி பெரிய இடத்துல அனுமதி கொடுத்துருக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தானே அப்படின்னு மூடு முட்டித்தனமாக பேசுகிறாங்க. என்ன தான் நைட் டியூட்டியாக இருந்தாலும் சாயங்காலம் 5 மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும்ல அப்படின்னு ஒரு சந்தானம் காமெடி இருக்குது இல்லையா, அந்த டைப்பில் இருக்குது இவங்களுடைய பேச்சு. இன்னும் பல தவெக தொண்டர்களோட பேச்சுகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இவங்களோட மொத்த அணுகுமுறையும் இப்படிப்பட்டதாக இருக்கிறது.